வணக்கம். இன்று ஜூலை மாதம் 17ஆம் தேதி. Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். 1815ஆம் ஆண்டு பிரான்சில் நெப்போலியன் போனாபார்ட் பிரித்தானியர்களிடம் சரணடைந்தான். 1897 வில்லியம் மார்க்கோனி தந்தி சமிக்ஞைகளை ரேடியோ அலைகள் மூலம் அனுப்பினார். 1953 வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையே நடந்து வந்த போர் முடிவடைந்தது. 1976 கிழக்கு திமோர் இந்தோனேஷியாவுடன் இணைக்கப்பட்டது. 1998 பப்புவா நியூ கினியில் நிலநடுக்கம் மற்றும் சுனாமி காரணமாக 10 கிராமங்கள் அழிந்தன. 3183 பேர் வரையில் கொல்லப்பட்டனர். நன்றி, வணக்கம்.